உங்களின் இதயம் கனிந்த வரவேற்பு. இன்றைய இந்த வீடியோவில் செப்டம்பர் இருபத்தி இரண்டு, அதாவது இன்றைய தினசரி ராசி பலனை பற்றி அறிந்து கொள்வோம். வாருங்கள், இன்று உங்களுக்கு எப்படி இருக்கும் என்று தெரிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் ஆரம்பிக்கலாம். பஞ்சாங்கம் செப்டம்பர் இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை. புரட்டாசி சுக்ல பக்ஷ பிரதமை பிரதமை திதி இன்று இரவு இரண்டு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு துவிதியை திதி தொடங்கும். நட்சத்திரம் உத்திராடம் நட்சத்திரம் இன்று காலை பதினொன்று மணி இருபத்தி நான்கு நிமிஷம் வரை இருக்கும். அதன் பிறகு அஸ்தம் நட்சத்திரம் தொடங்கி செப்டம்பர் இருபத்தி மூன்று ஆம் தேதி மதியம் ஒரு மணி நாற்பது நிமிடம் வரை நீடிக்கும். யோகம் சுக்ல யோகம் இன்று மாலை ஏழு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு பிரம்ம யோகம் தொடங்கி செப்டம்பர் இருபத்தி மூன்று ஆம் தேதி மாலை எட்டு மணி இருபத்தி இரண்டு நிமிடம் வரை நீடிக்கும். கரணம் கிஸ்துகண கரணம் இன்று மதியம் இரண்டு மணி ஏழு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு பவகரணம் செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி காலை இரண்டு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் வரை நீடிக்கும். இதன் பிறகு பாலவ கரணம் தொடங்கும். அசுபகாலம் ராகு காலம் காலை ஏழு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி பத்தொன்பது நிமிடம் வரை இருக்கும். யமகண்ட காலம் காலை பத்து மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் மதியம் பன்னிரண்டு மணி பத்தொன்பது நிமிடம் வரை இருக்கும். குளிகை காலம் மதியம் ஒரு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் மூன்று மணி பத்தொன்பது நிமிடம் வரை இருக்கும். துர்முகூர்த்த காலம் மதியம் பன்னிரண்டு மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் முதல் ஒரு மணி முப்பத்தி ஒன்று நிமிடம் வரை மற்றும் மதியம் மூன்று மணி ஏழு நிமிடம் முதல் மூன்று மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் வரை இருக்கும். வர்ஜியம் காலம் இரவு எட்டு மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் முதல் பத்து மணி இருபது நிமிடம் வரை இருக்கும். சுப முகூர்த்தம் பிரம்ம முகூர்த்தம் காலை நான்கு மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பத்தி ஒன்று நிமிடம் வரை இருக்கும். அபிஜித் முகூர்த்தம் காலை பதினொன்று மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் முதல் மதியம் பன்னிரண்டு மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் வரை இருக்கும். அமிர்த காலம் இன்று இல்லை. ஆனந்தாதி யோகம் ஸ்ரீவத்ச யோகம் இன்று காலை பதினொன்று மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு வஜ்ர யோகம் தொடங்கும். சூரியன் மற்றும் சந்திரன் நிலை. சூரியோதயம் காலை ஆறு மணி பத்தொன்பது நிமிடத்திற்கும் சூரியாஸ்தமம் போல மாலை ஆறு ஒரு மணி பத்தொன்பது நிமிடத்திற்கும் நிகழும். சந்திரோதயம் காலை ஆறு மணி இருபத்தி ஒன்பது நிமிடத்திற்கும் சந்திராஸ்தமம் மாலை ஆறு மணி முப்பத்தி எட்டு நிமிடத்திற்கும் நிகழும். சூரியன் இன்று கன்னி ராசியில் இருப்பார். சந்திரன் நாள் முழுவதும் கன்னி ராசியில் சஞ்சரிப்பார். பண்டிகைகள் மற்றும் விரதங்கள். திங்கட்கிழமை விரதம், நவராத்திரி ஆரம்பம், கடஸ்தாபனம், அகர்சென் ஜெயந்தி. இன்றைய அதிர்ஷ்ட நிறம் நீலம். இன்றைய அதிர்ஷ்ட எண் நான்கு. வாருங்கள், இன்றைய தினசரி ராசி பலனை தொடங்குவோம்.
செப்டம்பர் இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை. இன்று நீங்கள் பௌதிக உலகில் சில சிரமங்களை எதிர்கொள்ளலாம். ஆனால் அவற்றில் மிகுந்த அக்கறையுடன் பதற்றப்படாமல் வாழ்க்கையின் ஓட்டத்தை அப்படியே அனுபவிக்க முயற்சி செய்யுங்கள். இயல்பாக நடந்து பொறுமையாக செயல்படுவது முக்கியம். தெளிவான தீர்வுகள் வரும் வரை உங்கள் கருத்தில் நிலைத்திருக்கவும். புதிய இடங்கள் அல்லது வாய்ப்புகளை ஆராய்வது நல்ல பயன் தரக்கூடிய பரிந்துரை. மேலும் நண்பர்கள் மற்றும் பணி சகோதரர்களுடன் ஆலோசனை நடத்துவது உங்கள் நோக்கத்தை தெளிவுபடுத்தும். இன்று உங்கள் அதிர்ஷ்டம் உங்களுக்கு தோன்றும் நேரமாக உள்ளது. மூத்த உறவுகள் மற்றும் நெருங்கிய நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். நெட்வொர்க்கிங் மற்றும் சமூக தொடர்புகள் இன்று சிறந்த நேரத்தில் இவற்றை பயன்படுத்தி எதிர்கால வெற்றிக்கான வாய்ப்புகளை உருவாக்கலாம். காதல் மற்றும் சமூக ஈர்ப்பு விஷயங்களிலும் நாள் சிறப்பாக உள்ளது. நீங்கள் ஒரு குழுவில் அல்லது நிகழ்ச்சியில் ஆர்வமுள்ளவராக வரவேற்கப்படலாம். செலவுகளை கட்டுப்படுத்தி உங்கள் திறமைகளை மதிப்பீடு செய்வது வெற்றிக்கான முக்கிய விசையாகும். பண விவகாரங்களில் சிறிய சிரமங்கள் தோன்றினாலும் அவை மன அழுத்தத்தை உருவாக்கக்கூடாது. நினைவில் வையுங்கள், நமது உண்மையான வலிமை மற்றவர்களின் அங்கீகாரத்தில் இல்லை, அது நமது தன்னம்பிக்கை மற்றும் செயலின் பின்னூட்டத்தில் மறைந்திருக்கிறது. சோர்ஸ் இன்று நீங்கள் உங்களுடைய உள்நிலை மற்றும் மனதின் உண்மையான கருப்புரைகளை வெளிப்படையாக உணர வாய்ப்பு இருக்கிறது. சில நேரங்களில் நம்மை முழுமையாக புரிந்து கொள்ளாதது இயல்பானது. வணிகத்தில் ஈடுபட்டவர்கள் இன்று சிறந்த முன்னேற்றத்தை அனுபவிக்கலாம். முந்தைய ஒப்பந்தங்கள் முடிவுக்கு வரும். பணி தொடர்பான பதற்றங்கள் குறையும். இருப்பினும் முக்கிய தகவல்களை பகிர்வதில் சுட்டிக்காட்டு கவனம் தேவை. பழைய மன அழுத்தங்கள், தொந்தரவு தரும் பரிவர்த்தனைகள் இன்று சுலபமாக சமாளிக்கப்படும். சட்ட மற்றும் உடல்நலம் தொடர்பான விவகாரங்களில் அலட்சியப்பட வேண்டாம். தகுந்த மருத்துவரின் ஆலோசனை இன்று நன்மை தரும். உங்கள் சமூக மரியாதை, மனசப்த மற்றும் செல்வாக்கு உயர்வது. ஆனால் உணர்ச்சிகளை சமநிலையில் வைத்திருத்தல் அவசியம். பல்வேறு வருமான வழிகள் இன்று பயனுள்ளதாக இருக்கும். வியாபாரத்தில் புதிய வாய்ப்புகள் திறக்கும் என நட்சத்திரங்கள் கூறுகின்றன. புதிய வாகனம் அல்லது வசதி சாதனங்களை பெற வாய்ப்பு இருக்கலாம். ஆனால் அதற்காக செலவு செய்வது தேவையாகும். அரசு துறையிலிருந்து எதிர்பாராத ஆதாயங்கள் கிடைக்கலாம். திருமண வாழ்க்கையில் உங்கள் துணையின் வார்த்தைகளை கவனமாக கேட்டு புரிதலும் அன்பும் கொண்டு செயல்படுவது இன்றைய முக்கிய செய்தி. இன்றைக்கு உங்கள் திறமையும் கடின உழைப்பின் வலிமையும் சேர்ந்து முக்கியமான வேலை பணியில் வெற்றியை கவரும் நாள். வீட்டில் ஏதேனும் புதுப்பிப்பு அல்லது பராமரிப்பு பித்து பணிகள் நடை நடைபெறின் இருப வாஸ்து விதிகளை பின்பற்றுவது நல்ல விளைவுகளை தரும். இந்த குடும்பத்தில் உறவினர்களின் வருகை சூழலை மகிழ்ச்சியூட்டும். உங்கள் கருத்தும் குடும்பத்தில் முக்கியத்துவம் பெறும். இன்று தலைமை பொறுப்புகள் சோதனையில் இருக்கும். பெரியவர்கள் வழங்கும் வழிகாட்டல் உங்கள் பயனுக்கு உதவும். குழந்தைகளின் கல்வி மற்றும் எதிர்காலம் தொடர்பான முக்கிய முடிவுகள் எடுக்கப்படலாம்.
வியாபாரத்தில் விரிவாக்க திட்டங்கள் உருவாகும். நிதிநிலை வலுவாக இருக்கும். பெரு பெண்கள் வீட்டுப் பணிகளில் சுறுசுறுப்பாக செயல்பட்டு குடும்ப நிகழ்ச்சிகளில் முக்கிய பங்கை வகிப்பார்கள். சத்துவம் முன்னேற்றம், வளர்ச்சி மற்றும் புதிய வாய்ப்புகள் தெளிவாக வெளிப்படும். வேலை தேடுபவர்கள் சந்தோஷமாக இருக்கும். புதிய நெட்வொர்க்கிங் மற்றும் தொடர்புகள் உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும். தலைமை பொறுப்பு உங்கள் வளர்ச்சியை தீவிரப்படுத்தும். போட்டித் தேர்வுகளில் வெற்றியடைய வாய்ப்புகள் அதிகம். அதனால் தன்னம்பிக்கை, திட்டமிடல் மற்றும் செயல்பாட்டை இணைத்து முன்னேறுங்கள். இன்று உங்கள் வேலை மற்றும் தீர்மானங்கள் மூத்தவர்கள் மற்றும் உயர் அதிகாரிகளின் கவனத்தை ஈர்க்கும். மேலும் உங்கள் சிந்தனைகள் குழுவுக்கு வழிகாட்டியாக செயல்படும். பெரிய சொத்து அல்லது நிதி முடிவுகளை எடுப்பதற்கு முன் அனுபவமிக்க ஆலோசகரின் கருத்தை கேட்குவது சிறந்தது. வாகனம் வாங்குதல் அல்லது வீட்டு பராமரிப்பு போன்ற செலவுகள் பட்ஜெட்டில் சிறிய பாதிப்பை ஏற்படுத்தலாம். எனவே திட்டமிட்டு ஒழுங்குடன் செயல்படுவது அவசியம். காதல் வாழ்க்கையில் குடும்பத்துடன் பகிரும் நேரம் சூழலை மகிழ்ச்சியூட்டும். அதே சமயம் காதலனை அல்லது காதலியை சந்திக்கும் வாய்ப்பும் தோன்றும். உங்கள் தாராளம் மற்றும் இயல்பான நடத்தை உங்கள் துணையை உங்களுக்கு நெருக்கமாக கொண்டு வரும். ஏனெனில் வெளிப்படைத்தன்மையும் அரவணைப்பும் சீரான சூழலை உருவாக்குகின்றன. வாழ்க்கையில் புதிய அனுபவங்கள் மற்றும் பல்வேறு வாய்ப்புகளுக்கு திறந்த மனம் உங்கள் மனதில் உற்சாகமும் புத்துணர்ச்சியையும் நிறைகிறது. இது ஒவ்வொரு செயலிலும் சிறந்த முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகளை தருகிறது. இன்று உங்கள் உள்ளே அதிக ஆர்வமும் உற்சாகமும் பிரதானமாகும். இது உங்களை காதல் மற்றும் நெருக்கத்தின் புதிய அனுபவங்களுக்கு வழிநடத்தும். குடும்ப உறுப்பினர்களின் சொல்லப்படாத உணர்வுகளை புரிந்து கொள்ளும் திறன் உங்கள் கையில் உள்ளது. மேலும் நீங்கள் மென்மையாக பதிலளிப்பதால் உறவுகள் மேலும் ஆழமடைகின்றன. புதிய நெருக்கம் மற்றும் அருகாமையின் நிலைகளை ஆராய்வதில் உள் உணர்வையும் நம்பிக்கையையும் அணுகுங்கள். இன்று மூத்த சகோதரர் அல்லது சகோதரியுடன் செலவிடும் நேரம் உறவுகளில் அரவணைப்பையும் ஒத்துழைப்பையும் வலுப்படுத்தும். காதல் உறவுகளில் சில சின்ன பிரச்சனைகள் தோன்றினாலும் இருபுறமும் முயற்சிகள் மேற்கொள்ளும் போது மட்டுமே உண்மையான உறவு சாகசம் நிகழும் என்பதை மனதில் வையுங்கள். ஒரு நலம் விரும்பும் ஆலோசகர் அல்லது வழிகாட்டி உங்கள் பாதையை எளிதாக்கலாம். மேலும் உங்கள் துணை உங்களுக்கு ஆதரவும் ஊக்கமும் வழங்குவார். அதே சமயம் உங்கள் இதயம் மற்றும் வாழ்க்கையில் உங்கள் விருப்பங்களை பற்றி சிந்தித்து பார்க்கவும். ஏன் என்றால் உண்மையான காதல் என்பது உணர்ச்சியின் இனிப்பையும் உற்சாகத்தையும் முழுமையாக அனுபவிக்கும் ஒரு மந்திரமான பயணம் போலவே இருக்கும். இன்று உங்கள் வாழ்க்கையில் மெதுவாகவும் நிலையான முன்னேற்ற பாதை உருவாகி வருகிறது. இதற்கு பெருமை உங்களுக்கு சொந்தமான கவர்ச்சி, தலைமை திறன் மற்றும் திறமையான சிந்தனை முறையை செலுத்துகிறது. திடீரென வரும் வீட்டு பிரச்சனைகள் சில குழப்பங்களை உருவாக்கினாலும் அவை தற்காலிகம். நீங்கள் உறுதியுடன் உங்கள் இலக்கை நோக்கி முன்னேறுவீர்கள். தொழில் மற்றும் வேலை சூழலில் எதிர்பாராத புதிய வாய்ப்புகள் தோன்றக்கூடும். அதே சமயம் விற்பனை மற்றும் செயல்திறனை மேம்படுத்துவதற்கும் தொழில்நுட்ப மேம்பாடுகளிலும் உங்கள் கவனம் ஈடுபடும். வாடிக்கையாளர்களின் தேவைகளுக்கு ஏற்ப தீர்வுகளை உருவாக்கும் உங்கள் முன்முயற்சி உங்களை மேலும் முன்னேற்றும்.
உங்கள் திறன்கள் மற்றும் திறமைகளை உண்மையாக மதிப்பிடுவது வெற்றிக்கான முக்கிய விஷயமாகும். தெளிவான பார்வை சரியான முடிவுகளை எடுக்க உதவும். லாட்டரி அல்லது பங்குச்சந்தை போன்ற எதிர்பாராத பண ஆதாயங்கள் தோன்றக்கூடும். ஆனால் அவை புதிய பொறுப்புகளையும் கொண்டு வரும். இதை கவனத்தில் கொள்ள வேண்டும். இன்று இந்த பணத்துடன் தொடர்புடைய ஒரு முக்கியமான வேலை உங்கள் கவனத்தை தேவைப்படும். எனவே செயல்களில் எச்சரிக்கை மற்றும் திட்டமிடல் அவசியம். இன்று நீங்கள் எதிர்பாராத இனிமையான வாய்ப்புகள் அல்லது சிறிய நிதி ஆதாயங்களை அனுபவிக்கலாம். இதன் மூலம் சிறிது உல்லாசமான ஷாப்பிங் அனுபவம் கூட பெறலாம். ஆரோக்கியம் நல்ல நிலையில் இருக்கும். மேலும் இன்று புதிய வேலை வாய்ப்புகள் அல்லது திட்டங்களை தொடங்க சிறந்த நேரமாகும். நீங்கள் முன்கூட்டியே தள்ளி வைத்த பணிகள் அல்லது திட்டங்கள் இருந்தால் அவற்றை இன்று முடிப்பது பயனாக இருக்கும். மாலை நேரத்தில் நண்பர்களுடன் வேடிக்கை மற்றும் விளையாட்டுகளில் ஈடுபடுவது நல்ல மனநிலையை ஏற்படுத்தும். பழைய நண்பர்களுடன் தொடர்பு கொள்ளவும் புதிய நண்பர்களுடன் உரையாடவும் நாளை இன்னும் மகிழ்ச்சியூட்டும். இன்று ஷாப்பிங் மற்றும் பொழுதுபோக்குகளில் சிறப்பு மகிழ்ச்சி காணப்படும். மேலும் உங்கள் மனதுக்கு ஒரு புதுமையான உற்சாகத்தை தரும் நாள். இன்றது இருபத்தி இரண்டு செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை. சந்திரன் கன்னி ராசியில் சஞ்சரிக்கிறார். திங்கட்கிழமை மன உணர்ச்சிகள் மற்றும் அமைதியுடன் தொடர்புடைய சந்திர கிரகத்தின் நாள். இதன் அடிப்படையில் இன்று நீங்கள் என்ன செய்ய வேண்டும், எதை தவிர்க்க வேண்டும் என்பதற்கான விரிவான விளக்கம் பின்வருமாறு. செய்ய வேண்டிய நான்கு காரியங்கள். சிவபூஜை மற்றும் நீர் அர்ப்பணம் செய்யுங்கள். திங்கட்கிழமையின் அதிபதி சந்திரன் பியந்தா இது சித்த சொந்த சிவபெருமானுக்கு பிரியமானது. சிவலிங்கத்தின் மீது நீர் அல்லது பால் அபிஷேகம் செய்வதால் மன அமைதியும் பொருளாதார ஸ்திரத்தன்மையும் கிடைக்கும். இது குடும்ப மகிழ்ச்சியையும் அதிகரிக்கும். பொருளாதார திட்டங்களை மதிப்பாய்வு செய்யுங்கள். கன்னி ராசியில் சந்திரன் இருப்பதால் பகுத்தறிவு போச மற்றும் கணக்கிடும் திறன் அதிகரிக்கும். இன்று பழைய முதலீடுகள் அல்லது அல்லது செலவுகளின் கணக்கை பார்ப்பது எதிர்காலத்தில் சிறந்த நிதி முடிவுகளை எடுக்க உங்களுக்கு உதவும். வார்த்தையிலும் நடத்தையிலும் இனிமையை கடைபிடியுங்கள். இன்றைய இன்றைய நாள் உறவுகளை வலுப்படுத்த சாதகமானது. வர்த்தக கூட்டாண்மை அல்லது குடும்ப உறவுகளில் நிதானமான மற்றும் இனிமையான பேச்சால் உங்களுக்கு நன்மை கிடைக்கும். இதனால் உங்கள் வேலைகள் எளிதாக முடியும். ஆரோக்கியம் மற்றும் அன்றாட வழக்கத்தில் கவனம் செலுத்துங்கள். திங்கட்கிழமை சந்திரனின் தாக்கம் ஆரோக்கியத்திலும் இருக்கும். மிதமான உணவு, தியானம் மற்றும் யோகா செய்வது மன சமநிலையை அதிகரிக்கும் மற்றும் செயல்திறனையும் மேம்படுத்தும். தவிர்க்க வேண்டிய நான்கு காரியங்கள். ராகு காலத்தில் எந்த புதிய வேலையையும் செய்யாதீர்கள். காலை ஒற்று ஏழு நாற்பத்து ஒன்பது முதல் ஒன்பது பத்தொன்பது வரை ராகு காலம் இருக்கும்.
இந்த நேரத்தில் புதிய முதலீடு, பயணம் அல்லது முக்கியமான வேலையை துவங்க தொடங்குவது தீங்கு விளைவிக்கும். இந்த காலம் அசுபமாக கருதப்படுகிறது. பேச்சில் கடுமை மற்றும் கோபத்தை தவிர்க்கவும். கன்னிராசியின் சந்திரன் தர்க்க ரீதியாக சிந்திக்க வைக்கும். ஆனால் நீங்கள் கடுமையாக பேசினால் உறவுகளில் விரிசல் ஏற்படலாம். இது உங்கள் வர்த்தகம் மற்றும் குடும்ப நலன்களை பாதிக்கும். தேவையற்ற செலவு அல்லது கடன் கொடுப்பதை தவிர்க்கவும். திங்கட்கிழமையன்று கட்டுப்பாடற்ற செலவு செய்வது அல்லது மற்றவர்களுக்கு யோசிக்காமல் பணம் கொடுப்பது ஆர்த்திக் இழப்பை ஏற்படுத்தும். இன்றைய நாள் செலவுகளை கட்டுப்படுத்த அறிவுறுத்துகிறது. முக்கியமான வேலைகளை துர்முகூர்த்தத்தில் செய்யாதீர்கள். மதியம் பன்னிரண்டு மணி நாற்பத்து மூன்று நிமிடம் முதல் ஒரு மணி முப்பத்து ஒன்று நிமிடம் வரையிலும், மூன்று மணி ஏழு நிமிடம் முதல் மூன்று மணி ஐம்பத்து ஐந்து நிமிடம் வரையிலும் துர்முகூர்த்தம் உள்ளது. இந்த நேரங்களில் எந்த பெரிய முடிவையும் வாங்குதலையும் அல்லது புதிய ஒப்பந்தத்தையும் செய்வதை தவிர்க்கவும். ஏனெனில் இது எதிர்பார்த்த முடிவுகளை தராது. இன்றைக்கு இருபத்தி இரண்டு செப்டம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை மற்றும் சந்திரன் கன்னி ராசியில் சஞ்சரிக்கிறார். இந்த நிலை நிதி விஷயங்களுக்கு, குறிப்பாக பகுப்பாய்வு, திட்டமிட்ட முதலீடு மற்றும் பழைய கணக்குகளை மதிப்பாய்வு செய்வதற்கு மங்களகரமானதாக கருதப்படுகிறது. திங்கட்கிழமை சந்திர கிரகத்தின் ஒற்றுமைந்த நாள். இது மன ஸ்திரத்தன்மை மற்றும் உணர்ச்சி சமநிலையை கொண்டு வர உதவுகிறது. இதன் அடிப்படையில் இன்றைய நிதி ஆலோசனை பின்வருமாறு. முதலீடு மற்றும் திட்டமிடல். இன்றைய நாள் நீண்ட கால முதலீட்டு திட்டங்களை மதிப்பாய்வு செய்ய நல்லது. நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டுகள், பங்குகள் அல்லது ஏதேனும் காப்பீட்டு திட்டத்தில் முதலீடு செய்திருந்தால் அதன் வளர்ச்சியை மதிப்பிடுங்கள். புதிய முதலீடுகளுக்கு அவசரப்படுவதை தவிர்க்கவும். ஆனால் எதிர்காலத்திற்கான திட்டமிடலுக்கு நேரம் பொருத்தமானது. கடன் மற்றும் கடன் மேலாண்மை. கன்னி ராசியின் தாக்கம் ஒழுக்கம் மற்றும் கணக்கீட்டில் இருக்கும். உங்கள் மீது ஏதேனும் பழைய கடன் இருந்தால் இன்று அதன் தவணையை செலுத்துவது அல்லது அதை ஒழுங்குபடுத்துவதற்கான திட்டத்தை உருவாக்குவது நன்மை பயக்கும். இது வரும் நாட்களில் நிதி அழுத்தத்தை குறைக்கும். வர்த்தகம் மற்றும் பரிவர்த்தனை. வர்த்தகர்களுக்கு இன்றைய நாள் இயல்பை விட சிறப்பாக இருக்கும். கூட்டாண்மையில் பணிபுரிபவர்கள் எந்த ஒரு பரிவர்த்தனையையும் எழுத்துப்பூர்வ உறுதிப்படுத்தல் இல்லாமல் செய்யக்கூடாது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். சிறிய அளவிலான வர்த்தகம் லாபம் தரக்கூடும். ஆனால் பெரிய ஒப்பந்தங்களுக்கு மாலை நேரத்திற்கு பிறகு, சுக்லயோகம் முடிந்து பிரம்மயோகம் தொடங்கிய பிறகு நேரம் மிகவும் மங்களகரமானதாக இருக்கும். சேமிப்பு மற்றும் செலவு கட்டுப்பாடு. இன்றைய நாள் உணர்ச்சி பூர்வமான செலவுகளை தவிர்க்க வேண்டிய நாள். வீடு, குடும்பம் தொடர்பான திடீர் செலவுகள் வரலாம். ஆனால் அவற்றில் வந்து நிதானத்தை கடைபிடிப்பது அவசியம். புஸ்த சந்திரன் கன்னிராசியில் இருக்கிறார். இது வந்து நிதானத்தையும் தர்க்க ரீதியான சிந்தனையையும் ஊக்குவிக்கிறது. எனவே தேவையற்ற பொழுதுபோக்குகள், அல்லது அதாவது ஆடம்பரங்களுக்கான செலவுகளை தள்ளி தள்ளி போடுவது நல்லது. சம்பளம் வாங்குபவர்களுக்கான ஆலோசனை: நீங்கள் வேலையில் இருந்தால் பாசி இன்று கூடுதல் வருமானத்திற்கான வாய்ப்புகள் தோன்றக்கூடும். அதாவது போனஸ், டஸ் ஓவர் டைம் அல்லது ஏதேனும் சிறிய ஊக்கத்தொகை. ஆனால் இதற்கு நீங்கள் உங்கள் வேலையில் கூடுதல் உழைப்பை காட்ட வேண்டும். முன்னெச்சரிக்கைகள்: ராகு காலத்தில் காலை ஏழு நாற்பத்து ஒன்பது முதல் ஒன்பது பத்தொன்பது வரை எந்த ஒரு புதிய நிதி முடிவுகளையும் எடுப்பதை தவிர்க்கவும். மதியம் பன்னிரண்டு நாற்பத்து மூன்று முதல் ஒன்று முப்பத்து ஒன்று வரையிலும், மூன்று ஏழு முதல் மூன்று மணி ஐம்பத்து ஐந்து நிமிடம் வரையிலும் உள்ள துர்முகூர்த்தத்தில் எந்த ஒரு புதிய ஒப்பந்தத்தையும் அல்லது பணத்தை முதலீடு செய்வதையும் தவிர்க்கவும்.